ஊழல் மலிந்து கிடக்கிறது, லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடுகிறது. ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துவதற்கு பதிலாக சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மது வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு முதலமைச்சர் என்று சொல்வதற்கு பதிலாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி என்று சொல்லலாம். தமிழ்நாடு முழுவதும் சாராய கடைகளை திறந்து வைத்துவிட்டு சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார் ஒருவர். அவருக்கு பெயர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர். சாராய வியாபாரிகளை அப்புறப்படுத்த வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும் என்று புறப்பட்டு
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் அப்போது ஆட்சி செய்தவர்கள் சாராயத்தை வைத்து வியாபாரம் செய்து லாபம் பார்ப்பதை குறித்து பேசி விளாசிய பழைய காணொலியினை பகிர்ந்து பலரும் தற்போதும் தமிழகத்தில் திமுக ஆட்சி இதே போன்றுதான் உள்ளது, ஆனால் ஏன் திருமாவளவன் இதை குறித்து வாயை திறக்கவில்லை என்று சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். திமுக ஆட்சி அமைத்தால் மதுவை முழுமையாக ஒழிப்போம் என்று கூறிவிட்டு மதுக்கடைகளை வைத்து திமுகவினர் பணம் சம்பாதித்து வருகின்றனர். மேலும் சாராய விற்பனை கூட திமுக ஆட்சியில் அதிகரித்துள்ளது என்பதும் கவனிக்கத்தக்கது. திமுக ஆட்சியில் லஞ்சம் ஊழல் தலைவிரித்தாடுவதும் மதுக்கடைகளை வைத்து பணம் பார்ப்பதும் இவை மட்டும்தான் முறையாக நடந்து வருகிறது. பொங்கல், தீபாவளி போன்ற விழா நாட்களில் கூட மதுக்கடைகளை திறந்து கோடிகளில் லாபம் பார்ப்பது மட்டுமல்லாமல் அதை ஏதோ சாதனை போல பெருமையாக திமுகவினர் பேசி வருகின்றனர். இதற்கு எதிர்க்கட்சியார் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள் என அனைவரும் ஊழல் வழக்குகளில் சிக்கி வருமானத்துறை மற்றும் அமலாக்கத்துறையினரால் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் திமுக அரசு மீது மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அது மட்டுமல்லாமல் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் எதற்கு திமுகவிற்கு ஓட்டு போட்டோம் என்று பொதுமக்கள் தலையில் அடித்துக்கொண்டு திமுக அரசை சரமாரியாக திட்டி தீர்த்து தங்கள் ஆதங்கங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். மலிவு விலை மதுக்கடை என்ற பெயரில் தமிழ் குடும்பங்களை சீரழிக்கும் தமிழ்நாடு அரசுக்கு தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கண்டனங்களை கூறி, கடந்த அதிமுக ஆட்சியின் போது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை கொண்டுவர போராடிய திமுக ஆட்சிக்கு வந்து மக்களை மொத்தமாக ஏமாற்றி துரோகம் செய்துவிட்டது என்று காட்டமாக சாடி வருவதும் கவனிக்கத்தக்கது.